வணக்கம். இன்றைக்கி நட்சத்திர வரிசையில் பூராட்டத்தி நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். பூராட்டத்தி நட்சத்திரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிறந்தவர்கள் சிறந்த அறிவாளிகளாக இருப்பாங்க. பேச்சாற்றலை பெற்றிருப்பார்கள். சற்று முன்கோபியாக இருந்தாலும் பரந்த மனப்பான்மை உள்ளவர்களாக இருப்பாங்க. கடவுள் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டிருப்பாங்க. சிறந்த கொள்கைவாதியாக இருப்பாங்க. பணத்தை விட அறிவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அடுத்து புத்திசாலிகளாக இருந்தாலும் எதையும் தொலைநோக்கு பார்வையுடன் வந்து அணுகுவார்கள். இதனால் எப்போதும் எதையாவது சிந்தி கொ சிந்தித்து கொண்டே தான் இருப்பாங்க. அடுத்து நியாய அநியாயங்களை தைரியமாக தட்டி கா தட்டி கேட்குற நபர் யாருன்னா வந்து இவங்க தான் எடுத்துரைப்பார்கள். அந்த எந்த ஒரு பிரச்சனையும் நியாயத்தின் வழி நின்று தீர்த்து வைப்பாங்க. ஒரு நீதிபதியாக இருக்கிறதுக்கெல்லாம் இவங்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து தன்னை பற்றி யாராவது குறை கூறினால் பொறுத்து கொள்ள மாட்டாங்க. அப்பாவி பிழைக்க தெரியாதவர் என மற்றவர்களால் பேசப்பட்டாலும் சாதுரியமாக காரியத்தை சாதித்து விடுவார்கள். எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருந்தா கூட வெளிக்காட்டி கொள்ளாமல் மற்றவர்களின் உணர்வுகளுக்கும் பேச்சுகளுக்கும் மதிப்பளிப்பாங்க. காலத்திற்கேற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளாமல் பழமை பாரம்பரிய வழிகளை பின்பற்றி நடப்பவர்கள். இவர்களால் யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. மிகவும் இலகிய மனம் படைத்தவர்களாக இருப்பாங்க. தங்களது கடமைகளையும் பொறுப்புகளையும் சிறப்பாக நிறைவேற்றுவாங்க. அடுத்து கல்வி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சிறந்த கல்வியும் ஞானத்தையும் பெற்றவர்களாக இருப்பாங்க. எந்த துறையில் ஈடுபட்டாலும் சாதித்து காட்டுவாங்க. அறிவியல், வானவியல், ஜோதிடத்தில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். இசை இலக்கியத்தில் ஈடுபாடும் மதம் சார்ந்த கல்வித்துறையிலும் ஈடுபடுவாங்க. அடுத்து தொழில் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இவங்களுக்கு உத்தியோகம், தொழில் இரண்டுமே சிறப்பாக அமையும். பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் சுதந்திரமாக விளங்குவார்கள். இவர்களுக்கு சாதகமான தொழில்கள் மருத்துவம், மர்ம நூல், நாவல்கள் எழுத்தாளர், போதகர், ஜோதிடர், யோகா பயிற்சியாளர், அரசியல், ஆயுதம் தரித்தல், வெல்டிங், இரும்பு மற்றும் தங்கம் தொடர்பான வேலைகள், மருந்து நிறுவன வேலைகள் ஆகியவற்றில் சாதிப்பார்கள். அடுத்து இருபத்தேழாவது வயது முதல் பல வகையிலும் இருபத்தேழு வயது முதல் பல வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்பட்டு பொருளாதாரத்தை உயர்ந்த நிலையில் அடைவாங்க. அடுத்து குடும்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பூராடத்தி நட்சத்திரக்காரங்க வந்து குடும்பத்தின் மீது அக்கறை இல்லாதவர்களாக தான் இருப்பாங்க. குடும்பத்தை பொறுத்தவரை தாமரை இலை தண்ணீர் போல் ஒட்டாமல் செயல்படுவார்கள். வாழ்க்கையில் சற்று பற்றுதல் குறைவாக இருக்கும். பிள்ளைகள் மீது அதிக பாசம் வச்சிருப்பாங்க. பெற்றோர்களுக்கு ஏற்ற மகனாகவும் சகோதர சகோதரி சகோதரிகளுக்கு ஏற்றவர்களாகவும் திகழ்வார்கள். யாருடைய சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டார்கள். இவர்களுக்கு அமை அமையும் மனைவி வந்து புத்திசாலியாகவும் கடமை உணர்வு உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. அடுத்து ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுறுசுறுப்பாக இயங்குபவர்கள் என்பதால் எளிதில் நோய்கள் இவர்களை அண்டாது. வந்தாலும் கூட சிறிய சிறிய பிரச்சனைகள் தான் வரும். அவைகளும் உடனே சரியாகிவிடும். அடுத்தது இவங்களோட குணங்கள் பார்த்தோம் அப்படின்னா பூராட நட்சத்திரத்தோட குணங்கள். பூராட நட்சத்திர அதிபதி வந்து குரு பகவான். அதனால முதல் மூன்று பாதங்கள் வந்து கும்பராசியிலும் நான்காவது பாதம் மீனராசியிலும் வந்து இது இடம்பெறுது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொலைநோக்கு சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. வி விமர்சனத்திற்குள்ளானவர்களாகவும் இவர்கள் இருப்பாங்க. இவர்களுடன் மற்றவர்களை விமர்சிப்பார்கள். தங்கள் மீது யாராவது குற்றம் சுமத்தினால் அதை வந்து சகித்து கொள்ள மாட்டார்கள். அடுத்து பொதுவான குணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எந்த சூழ்நிலையிலும் எதிர்கொள்வார்கள். எதையும் நிதானமாக கையாள முதிர்ச்சி பெற்றவர்கள். எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் வெளியே அலட்டி கொள்ள மாட்டாங்க. தான் பிடித்தது முயலுக்கு மூணு கால் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவர் கருத்துக்கு மதிப்பளிப்பார்கள். மற்றவர்கள் நலனில் அக்கறை கொள்வார்கள்.
சமூக சேவையில் வந்து ரொம்ப ஆர்வம் இருக்கும். குடும்ப பற்று குறைவு தான். ஆன்மீகம், துறவரம், தத்துவம் போன்றவற்றில் ஜொலிப்பார்கள். காலத்துக்கேற்ப மாற இயலா இயலாதவர்கள். தான் கொண்ட கொள்கையிலிருந்து மாற மாட்டாங்க. எதையும் சிந்தித்து செயல்படுவார்கள். இவர்களில் பல பேர் சித்தர்களாகவும் மகான்களாகவும் இருப்பாங்க. கல்வியாளர், கல்வியல் அறிஞர், பேராசிரியர், ஆசிரியர் ஆகிய பணிகள் இருப்பாங்க. சிலர் கல்லூரி பயிற்சி நிறுவனங்கள் நடத்துவோராகவும் இருப்பாங்க. சிறு வயசிலே மிகப்பெரிய அனுபவங்களையும் கசப்பான உணர்வுகளையும் சந்திப்பார்கள். எப்போதும் யோசித்து கொண்டே இருப்பார்கள். யாரையும் தொந்தரவு செய்யாமல் தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்ட்டு இருக்க இருப்பாங்க. சமூகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வாங்க. பூராடத்தோட பாதம் வரியா பார்த்தோம் அப்படின்னா முதல் பாதம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பாதத்தை செவ்வாய் பகவான் ஆட்சி செய்கிறார். இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் தெய்வ பக்தி நிறைந்தவர்கள், வலிமையானவர்களாக இருப்பாங்க. போட்டிகளில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க. நல்ல சிந்தனைகளை கொண்டிருப்பார்கள். குடும்பத்தின் மீது பற்று கொண்டவர்கள். அடுத்து பூராடத்தை இரண்டாம் பாதம் அப்படின்னு பார்த்தோன்னா அதிபதி வந்து சுக்கிர பகவான். வசீகர தோற்றம் உடையவர்களாக இருப்பாங்க. எந்த சூழலிலும் பொய் பேச மாட்டாங்க. எளிதில் உணர்ச்சி வசப்படுவார்கள். எடுத்த காரியத்தை முடிக்க எல்லா முயற்சியிலும் இறங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அனைவராலும் விரும்பக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. பூராடத்தின் மூன்றாம் பாதம் அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாம் பாதத்தை ஆட்சி செய்பவர் வந்து புதன் பகவான். இதில் பிறந்தவர்கள் எப்போதும் மலர்ந்த முகத்துடன் காணப்படுவார்கள். தர்மத்தின் வழியில் நடப்பவர்கள். கற்பனை சக்தி நிறைந்திருக்கும். உணவு பிரியராக இருப்பாங்க. செல்வம் சேர்ப்பதில் நாட்டம் உள்ளவர்கள். பூராடத்தின் நான்காம் பாதம்னு பார்த்தோன்னா சந்திர பகவான். இந்த பாதத்தை ஆட்சி செய்கிறார். உயர்ந்த பண்புகளை கொண்டவர்களாக இருப்பாங்க. உண்மையை பேசுவாங்க. மற்றவர்களை நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பாங்க. பிறருக்கு உதவுவதில் உள்ள ஆர்வம் உள்ளவர்கள். தொழில் முனைவராக இருப்பாங்க. தொழிலில் நாட்டம் கொண்டவராகவும் இருப்பாங்க. அடுத்து பூராட நட்சத்திரத்துக்கான கோயில் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு தாலுகா திருக்காட்டுப்பள்ளி ரங்கநாதபுரத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு திருவானேஸ்வரர் திருக்கோயில். தாயார் வந்து காமாட்சி அம்மன். பூராடதி ராசிக்காரங்க தங்கள் தோஷங்கள் நீங்க இந்த த இந்த தல இறைவனை வழிபடுகின்றன. இசைத்துறையில் சிறந்து விளங்க இங்கு வந்து வழிபட்டால் பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.